அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதி நமக. இந்த பதிவில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மனிதனுக்கு தீராத நோய் நொடி அப்படி பார்க்குறப்ப எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டு கிடப்பாங்க. என்ன வியாதின்னு சொல்ல முடியாது. மருத்துவமனைக்கு அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. உடலில் வந்து பலவிதமான மாந்திரிக பிரச்சனையும் இருக்கும். அப்படி பார்க்குறப்ப மாந்திரிகத்து மூலியமாக ஏற்படுத்தப்பட்டுள்ள தீராத நோய் நொடி, கைகால் புண் சீல் வடிதல், உடல் உபாதைகள், அதே மாதிரி கைகால் முடக்கங்கள், தீராத தலைவலி, தீராத இருதய வலி, தீராத வயிற்று வலி, தீராத கணுங்கால் சூழல், மாதிரி இந்த மாதிரி பலவிதமான நோய்களை வந்து அவதிப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி பார்க்குறப்ப இன்னைக்கு எத்தனையோ நபர்கள் வந்து வைத்தியம் வைத்தியம்னு ஆஸ்பத்திரிக்கு வீட்டுக்குமே அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. அவங்க ஆஸ்பத்திரியில் போனால் டாக்டர் சொல்லுவார், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என்னவா பண்ணுன்னு திருப்பி கேட்பார். அப்போ சொல்லுவாங்க, எனக்கு வயிறு வலிக்குது சார், எனக்கு இருதய வலிக்குது சார், தலை வலிக்குதுங்க சார்னு சொல்லி என்னுடைய பிரச்சனைகளை வந்து படிப்படியாக பட்டியலிட்டு சொல்லுவாங்க. அப்படி பட்டியலிட்டு சொன்னாலும் அங்கே வந்து அவங்க கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து தூக்க மாத்திரை. இது தூக்க மாத்திரை போட்டும் அவங்களுக்கு நிம்மதியான தூக்கம் இருக்காது, மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. இப்படி தீராத நோய் நொடிகள் நிறைய இருக்குது. அப்படி பார்க்குறப்ப மனிதர்கள் யாராக வேணாலும் இருக்கலாம், எந்த மதத்தினர் வேணாலும் இருக்கலாம், எந்த இனத்தினர் வேணாலும் இருக்கலாம். உங்கள் அனைவருக்கும் தீராத நோய் நொடியா, அந்த தீராத நோய் நொடி தீர்ப்பவள் நமது அம்பாள் இருக்காங்க. அப்படி பார்க்குறப்ப சோட்டானிக்கரை நமது அம்பாள் வந்து குருதி பூஜை மூலியமாக மாந்திரிகத்தால் ஏற்படுத்தப்பட்டுள்ள எப்பேற்பட்ட பிரச்சனையும் எப்பேற்பட்ட தீராத நோய் நொடிகளையும் தீர்த்து கொடுப்பாங்க. இது வந்து பல வெளிநாடுகளில் நடந்த அற்புதங்களும் சிறப்புகளும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்படி பார்க்குறப்ப எத்தனையோ நாடுகளிலையும் எத்தனையோ மாநிலங்களையும் எத்தனையோ ஊர்களையும் அம்பாளை வணங்கி அவங்க தீராத நோய் நொடிகளை தீர்த்து வச்சிருக்காங்க. அப்படி பார்க்குறப்ப நமது அம்பாளை நீங்கள் பார்க்குறப்ப எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தால் அந்த குருதை பூஜையை கலந்து கொள்ளும் பொழுது அந்த குருதையின் தீர்த்தமும் குருதையின் பிரசாதமும் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான இன்னல்களையும் அனைத்து வகையான நோய் நொடிகளையும் அனைத்து வகையான தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளையும் நிச்சயமாக நமது அம்பாள் வந்து தீர்த்து கொடுப்பார். உடனே நம்ம கேள்வி கேட்கலாம், என்ன அப்படின்னா எவ்வளவோ இன்னைக்கு விஞ்ஞானங்கள் இருக்கு, இன்னைக்கு எவ்வளவோ டாக்டர்கள் வந்து ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, அவங்க ஊசிலையும் மாத்திரையிலையும் குணப்படுத்தாத ஒரு நோய் நொடிய அம்பாள் வந்து குருதி பூஜை தீப்பாளா அப்போ நம்ம மக்கள் கேள்விப்பாங்க. நிச்சயமா தீப்பாங்க ஐயா, நான் அடிச்சு சொல்றேன். அப்படி பார்க்குறப்ப நீங்க ஆலயத்துக்கு வந்து பாருங்க, குருதி பூஜையில் கலந்து பாருங்க, அம்பாளை வணங்கி பாருங்க. அந்த அனுபவத்துல சொல்றேன், அம்பாளை வணங்குங்க. நிச்சயமா எப்பேற்பட்ட பிரச்சனையும் நோய் நொடிகளையும் உங்களுக்கு தீர்த்து நீங்கள் இழந்த உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு அம்பாள் திருப்பி கொடுப்பா. ஆதி காலத்துல எத்தனை தொழுநோயாளி பாதிக்கப்பட்டவங்களை கூட நம்ம அம்பாள் வந்து குருதி பூஜை மூலியமாக தீர்த்து கொடுத்துருக்காங்கய்யா. இது உலகத்தில் உள்ள உண்மையான சம்பவங்கள். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் கேரளாவுக்கு போங்க, அம்பாளை பற்றி கேளுங்க, எத்தனையோ மக்கள் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நம்பினால் போதும். அந்த மாதிரி உனக்கு பிரச்சனையா, நீ அம்பாளை நம்பி பாருங்க, அம்பாளை நம்பி இறங்கி பாருங்க. உங்க பிரச்சனை தீர்ந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு குருதி பூஜையில கலந்ததுக்கு அப்புறம் உங்க பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அம்பாளை நம்புங்க. அதுவரை நம்ப வேண்டாம், நானே சொல்றேன். நீங்க வாங்க, குருதி பூஜையில கலந்துக்குங்க, உங்க உடல் சார்ந்த பிரச்சனை அம்பாள்கிட்ட முறையிடுங்க. அது தீர்ந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு 4 பேர்த்துல போய் அம்பாளை பத்தி உங்க வாயால் நீங்க சொல்லுவீங்கய்யா.
நமது ஆலயம் திருச்சி (மாவட்டம்) முசிறி (வட்டம்) வெள்ளூர் சோட்டானிக்கரை ஸ்ரீ ஜெய்சக்தி bagavathy amman சக்தி பீடம் மற்றும் தியான பீடம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சிறப்பு பூஜை நடைபெறும். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சிறப்பு மிளகாய் யாகம் மற்றும் குருதி பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அன்பர்களும் பக்த கோடிகளும் ஆன்மீக அன்பர்களும் வந்து கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெறுக. இந்த ஆலயத்தில் தயவு செய்து யாரும் கெட்டது கேட்டு வர வேண்டாம். நமது ஆலயத்தில் கெட்டது செய்து தரப்பட மாட்டாது. நல்லது மட்டும் கேட்டு வாங்க. நிச்சயமாக நமது ஆலயத்தில் நல்லது மட்டும்தான் செய்து தரப்படும். கெட்டது கேட்டு யாரும் வர வேண்டாம். அம்மே நாராயணா.